Hi everybody, கூலியின் ப்ரோமோஷனில் இறங்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் உங்களுக்கே தெரியும், 2025 ஆகஸ்ட் மாசம் வெளியாக போகிறதா படக்குழு திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருக்காங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல தலைவரும் கலந்துக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே தலைவர் ஜெயிலர் படத்துலயும் கலந்துருக்காரு. ஏன்னா பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிறாங்க, அதனால அவங்க நடிச்ச காட்சிகளை எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீக்க கூடாது அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல்லா கான்சன்ட்ரேஷன் பண்றாராம் தலைவர். ஏன்னா எப்போதுமே மத்தவங்க நடிப்புல அவரு கண்டிப்பா அக்கறை உள்ளவர். ஏன்னா மத்தவங்க நடிக்கிறத பார்த்து வியந்து அவங்கள அந்த இடத்துலயே ஷூட்டிங் ஸ்பாட்லயே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். மற்றவங்களுடைய திறமைக்கு என்றுமே குறுக்கிட மாட்டார். சில நடிகர்கள் தன்னுடைய திறமைய அவங்க கெடுத்துருவாங்களோ இவங்க கெடுத்துருவாங்களோ அப்படின்ற அந்த ஒரு புத்தி, ஈன புத்தி தலைவருக்கு கிடையாது. ஆனா அதை தான் மற்ற நடிகர்கள் தலைவருடைய ஹேட்டர்ஸ்கள் இப்படிதான் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய வைத்தறிச்சல், அவ்வளவுதான். உங்களுக்கு தெரியும், இந்த படம் கூலி படம் ஒண்ணு போதும் இந்தியா உள்ள அத்தனை வசூல் ரெக்கார்டையும் வீழ்த்தும் அப்படின்னு நான் சொல்லங்க, அங்க சினிமா வட்டாரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் ஒரு மாபெரும் எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கு. அது மட்டும் இல்ல, வசூல் வேட்டை நின்று அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஓடிடி எந்த கண்டிஷனும் போடலையா, எப்போ வேணாலும் நீங்க ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்ற போல. ஏன்னா இந்தியில அமீர்கான் நடிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதனால பெரிய அளவுல அந்த படம் அங்க போகுங்கிறதுனால இந்த கண்டிஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அங்க ஒத்து போகும். அதனால எல்லா திரையரங்களும் கிட்டத்தட்ட இந்தியில மட்டும் ரிலீஸ் ஆச்சுன்னா 3000 திரையரங்குக்கு மேல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலவே அதிக வசூல் வேட்டை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகம் முழுவதும் தலைவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்ல, ஆந்திராவில் நாகார்ஜுனா சார், உபேந்திரா சார், கர்நாடகாவில் இங்க சோபின் சோகர், இது போல எல்லா ஏரியாவையும் தலைவர் கவர் பண்ணிட்டார். அதனால யாருடைய காட்சிகளையும் கட் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க திறமையை அவங்க வெளிப்படுத்திக்கிட்டாங்க. தலைவர் எப்போதுமே மற்றவங்க திறமையை மட்டம் தட்ட மாட்டாரு. தன்னுடைய திறமையை தூக்கி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாரு. அதுதான் அவருடைய பாலிசி. யாரை பார்த்தும் இது வரைக்கும் பயந்ததா சரித்திரமே கிடையாது. சில நாதாரி நடிகர்களுடைய ரசிகர்கள் சொல்லுவாங்க என்னன்னு, இது போல தலைவர் பயந்துட்டாரு, ஒதுங்கிட்டாரு அப்படின்னு. அவரு பயப்படலாம் மாட்டாரு, அவரு மத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்பாரு, அவ்வளவுதான். அதை நீங்க பயன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய தவறு. தலைவருடைய பாடலை தான் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் மாணவர்களும் இளைஞர்களும் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தலைவருடைய மரண மாசுல இருந்து அப்படியே தொடர்ந்துகிட்டே வருது. இன்னைக்கு நேத்து பாத்தீங்கன்னாக்கா மனசிலாயோ பாடல், அங்க பாத்தீங்கன்னா அங்க ஓணம் பண்டிகை ஸ்பெஷலா கொண்டாடினாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மாணவர்கள் எல்லாருமே ஸ்பெஷல் என்னன்னா அவங்க ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா அது தலைவருடைய சிக்கிடு வைப்பு, அந்த ஒரு பாடல் தான் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதனால சன் பிக்சருக்கு ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 5 பைசா செலவு இல்லாம ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ரசிகர்களும் ப்ரொமோஷன்ல இறங்கிட்டாங்க. அவங்க ஒரு போஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன போஸ்ட் அப்படின்றத இந்த போஸ்டர் தாங்க சமூக வலைதளங்க கலக்கிட்டு இருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளூர் தமிழர் முதல் உலக தமிழர் வரை காத்து கொண்டிருக்கும் கூலி அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இது கண்டிப்பா ஹேட்டர்ஸுங்களுக்கு ஒரு பதிலடியா தான் இருக்கும். அவங்க தான் புலம்பிட்டு இருக்காங்க, ஐயோ கூலி படத்துக்கு பைப்பு இல்லை, அது இல்லை, பைப்பு இல்லை அப்படின்னு. அவங்களுக்கு அந்த வைப்பு பைப்புலாம் அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். தலைவர் அப்படின்னு சொன்னாலே போதும், அந்த வைப்பு பைப்பு எல்லாம் வந்துடும். எது எப்படியோ இன்னைக்கு கூலி படம் மரண மாஸ் வேட்டை நடத்த போகுது அப்படின்னு நான் சொல்லுங்க, உலக வட்டாரமே பேசிக்கிட்டு இருக்கு. இதை எழுதி வச்சிங்க, கூலி படம் அருமையா வந்திருக்கான். அதாவது இந்தியில மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் அந்த படத்தை போட்டு காட்டியிருக்காங்க. சன் பிக்சர் அழகா பிசினஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இப்போ எல்லாரும் நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்களா. யாருக்கு போட்டு காட்டினாங்க அப்படின்னாக்கா டிஸ்ட்ரிபியூட்டர், திரையரங்க உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்களாம். அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, இது மெகா கமர்ஷியல் மசாலா மூவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாமே கலந்த ஒரு படம். நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருந்தாரு ஒரு ஒரு பேட்டியில, அவர் சொல்றது என்னன்னா, தலைவரை நான் வித்தியாசமா காட்டியிருக்கேன், தலைவரை இது வரைக்கும் நீங்க பாத்திர முடியாது, அப்படி பாத்திராத ஒரு தலைவரை நான் இந்த படத்துல காட்டியிருக்கேன், அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு அவுட்புட் அப்படின்னு நிறைய தகவலை சொல்லியிருக்காரு. இந்த படம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான், ஆக்ஷன் த்ரில்லர் தான், இது ஒரு வித்தியாசமான காவியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எழுதி வச்சிங்க. அவரு வார்த்தைக்கு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நான் லியோல பண்ண தப்ப கூலியில பண்ணல அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அடிச்சு தூக்குறாரு. எவ்வளவு வசூல் செய்யும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு தலைவரின் சொந்தங்களும் ப்ரொமோஷன்ல இறங்கிட்டாங்க. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாத்த வாட்ஸ்அப் குரூப். அவங்களுக்கு தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு நீங்களும் அவங்களுக்கு நன்றியும் வாழ்த்தும் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.